اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. பெருன்புக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தராவீஹ் தொழுகையை இலகுவாக்கி தந்திருக்கிறான். அவனுடைய அருள்மறை இறைமறை வசனங்களை அழகான முறையிலே சுருக்கமான முறையிலே கேட்கின்ற அருமையான வாய்ப்பை அல்லாஹ் நல்கியிருந்தான் நம்முடைய ஹாஃபிஸா மூலமாக. அல்லாஹ் கபூல் செய்து பொருந்திக் கொள்வானாக. இறைமறையினுடைய வசனங்கள் எந்த அளவுக்கு ஓதினாலும் கேட்டாலும் நமக்கு பரவசம் ஏற்படும், மகிழ்ச்சி ஏற்படும், மங்களம் ஏற்படும், சிந்தித்தும் சந்தேகம் கிடையாது. இறைமறை தொழுகையிலே வைத்து ஓதப்படுகிறது, இறை இல்லங்களிலே வைத்து ஓதப்படுகிறது. அதே போன்று நம்முடைய சொந்த இல்லங்களிலேயும் ஓதப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். குர்ஆன் ஷரீஃப் என்றும் ஓதப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். நேற்றைய லைலத்துல் கத்ர் சிறப்பு சொற்பொழிவிலேயும் ஆபீஸ் அவர்கள் நமக்கு அதை வலியுறுத்தி சொன்னார்கள். நம்முடைய வீடு பிரகாசமாக இருக்க வேண்டுமென்றால், பலா முசீபத்துகள் இல்லாமல் இருக்க வேண்டுமென்றால், நம்முடைய வீட்டிலே அமைதி நிம்மதி தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்க வேண்டுமென்றால், நம்முடைய குடும்பத்திலே நோயாளிகள் நற்சுகம் பெற வேண்டுமென்றால் திருமறையை நாம் ஓதியவாறு இருக்க வேண்டும். அல் குர்ஆன் அல் மஜீத் நாம் ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். அனுபவபூர்வமான உண்மை அருமை சகோதரர்களே, பல்வேறுபட்ட பிரச்சனைகளுக்கு நம்முடைய அல் குர்ஆன் ஷரீஃபில் நிவாரணம் இருக்கிறது, ஷிஃபா இருக்கிறது. அதைத்தான் நாம் எடுத்த மாத்திரத்தில் ஓதி காண்பித்த வசனத்திலே சொன்னோம், வனு நஸ்ஸிலு மினல் குர்ஆனி மாஹுவ ஷிஃபாஉ வரஹ்மத்துல் லில் முஃமினீன். இறைமறையிலே நாம் எப்படிப்பட்ட ஆயத்துக்களை இறக்கி வைத்திருக்கிறோம் என்றால் அதிலே உங்களுக்கு ஷிஃபா இருக்கிறது, நிவாரணம் இருக்கிறது, ரஹ்மத் அருள்கொடை இருக்கிறது மூமின்களுக்கு என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அது பொய்யாகுமா? அல்லாஹ்வுடைய வாக்கு பொய்யாகுமா? நிச்சயமாக பொய்யாகாது. அது உண்மையிலும் உண்மையாகத்தான் இருக்கும். வீட்டிலே குர்ஆன் ஷரீஃப் ஓதி வாருங்கள் அருமை சகோதரர்களே, விஷக்கடிகளிலிருந்து நாம் பாதுகாக்கப்படலாம், விஷ ஜந்துக்களிலிருந்து நாம் பாதுகாக்கப்படலாம்.
நம்முடைய கண்ணிலே அல்லாஹ் காண்பித்து கொடுத்து விடுவான். ஏதாவது நச்ச வரம்புகள் அங்கே உலாவிக் கொண்டிருக்குமானால், தேள்கள் உலாவிக் கொண்டிருக்குமானால் நம்முடைய கண்களுக்கு அல்லாஹ் காண்பித்து கொடுத்து அதனுடைய தீங்குகளிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாத்து விடுவான். இதை நாம் அனுபவபூர்வமாக கண்ட உண்மையாக இருக்கிறது. ஒரு காலம் இருந்தது, நம்முடைய தந்தைமார்களை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நம்முடைய தந்தைமார்கள் வீடுகளிலே குர்ஆன் ஷரீஃப் ஓதிக்கொண்டே இருப்பார்கள். ரமலானில் மட்டுமல்ல, ஃபஜ்ரு தொழுகை நிறைவு செய்த கையோடு நான் பலமுறை கேட்டிருக்கிறேன், பலமுறை தங்கள் சமூகத்திலே எடுத்தும் சொல்லியிருக்கிறேன். தேனியினுடைய ரீங்காரம் போன்று அவருடைய குரல் இசை கேட்டுக்கொண்டே இருக்கும். குர்ஆன் ஓதுகிற சப்தம், இனிய சப்தம் கேட்டுக்கொண்டே இருக்கும். நிறுத்தி நிதானமாக அழகாக ஓதுவார்கள். இன்றைக்கும் அவருடைய பிள்ளைகள் கூட அப்படித்தான் ஓதுவதையும் நான் பார்க்கிறேன் அருமை சகோதரர்களே. அதன் காரணமாக அவர்கள் ஈருலக பாக்கியங்களை பெற்றார்கள். நமக்கும் அந்த பாக்கியங்கள் கிடைக்க வேண்டுமே. தினமும் ஒரு அரை ஜுஸ் அல்லது முக்கால் ஜுஸ், ஒரு ஜுசுவாவது நம்முடைய வீடுகளிலே தொடர்ந்து நிரந்தரமாக ஓதி வாருங்கள். அதனுடைய பரக்கத்துகளை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அவுஃப் இப்னு மாலிக் அல் அஷ்ஜஇ ரதியல்லாஹு அன்ஹு என்கின்ற நபித்தோழர் இருந்தார்கள். அவர்கள் உடல் நலம் இல்லாமல் சுகவீனப்பட்டு போய் படுக்கையிலே இருந்தார்கள். அப்பலா நுஆலிஜுக்க, அன்பர்கள் நண்பர்கள் குடும்பத்தினர் கேட்டார்கள், உங்களுக்கு நாங்கள் சிகிச்சை செய்யலாமா, மருத்துவமனைக்கு அழைத்து செல்லலாமா? அவுஃப் இப்னு மாலிக் அல் அஷ்ஜஇ ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், கொஞ்சம் சுத்தமான தண்ணீர் கொண்டு வாருங்கள் என்று சொன்னார்கள். தண்ணீர் கொண்டு வரப்பட்டது. ஒரு வசனத்தை ஓதி காண்பித்தார்கள். அன்சல்னா மின ஸமாஇ மாஅ முபாரகா, விண்ணிலிருந்து நாம் பரக்கத்து வாய்ந்த மழையை நாம் பொழியச் செய்கிறோம். அன்சல்னா மின ஸமாஇ மாஅ முபாரகா, தண்ணீரிலே ஒரு பரக்கத்து இருக்கிறது என்கிற வசனத்தை ஓதி காண்பித்தார்கள். கொஞ்சம் தேன் கொண்டு வாருங்களே என்று சொன்னார்கள். தேன் கொண்டு வரப்பட்டது. அடுத்த வசனத்தை ஓதி காண்பித்தார்கள். குர்ஆனிலே அல்லாஹ் தேன் பற்றி ஃபீஹி ஷிஃபாஉன் லின்னாசி என்று கூறுகிறான். தேனிலே மக்களுக்கு நற்சுகம் இருக்கிறது, நிவாரணம் இருக்கிறது என்று கூறுகிறான். அந்த வசனத்தை ஓதி காண்பித்தார்கள். அதற்கு பின்பு கொஞ்சம் ஜைத் கொண்டு வாருங்கள், ஜைத்துன் எண்ணெய் கொண்டு வாருங்கள் என்று சொன்னார்கள். ஜைத்துன் எண்ணெய் கொண்டு வரப்பட்டது. உடனே மூன்றாம் வசனத்தை ஓதி காண்பித்தார்கள். மின் ஷஜரத்தின் முபாரக்கத்தின் ஜைத்தூனத்தின் என்கிற அந்த வசனத்தை, சூரத்து நூறிலே வருகிற வசனத்தை ஓதி காண்பித்தார்கள். அந்த ஆலிவ் மரம் பற்றி அல்லாஹ் கூறுகிற போது முபாரக்கான மரம், அதிலிருந்து தயாரிக்கப்படக்கூடிய ஆயில் இருக்கிறதே அது ஜைத்தூனா, அது முபாரக்கான எண்ணெய் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே, பரக்கத்து வாய்ந்த எண்ணெய். எனவே மூன்றையும் கலக்குங்கள். மூன்றையும் கலந்து ஒரு சிறப்பு உருவாகிவிட்டது. அதை பருகினார்கள், நலம் பெற்று விட்டார்கள், சுகம் பெற்று விட்டார்கள். இன்றைக்கும் மருந்துகள் தயாரிக்கிறார்களே, சிறப்புகள் தயாரிக்கிறார்களே, அதில் இது போன்ற நல்ல பொருள்களைத்தான் கலக்கிறார்கள்.
நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய வீடுகளிலே மழை பொழியுமானால் உடனே என்ன செய்வார்கள்? மழையின் நீரை சேகரித்து வைத்துக் கொள்வார்கள். அதற்கெல்லாம் இந்த வசனம் தான் காரணம். அன்சல்னா மின சமாய் மா முபாரக்கா. நம்முடைய குடும்பத்தில் யாருக்காவது உடல் நலம் குன்றுமானால் உடனே அந்த மழை தண்ணீரை வைத்து சில மருந்துகளை சேர்த்து சில மூலிகை சாறுகளை அதிலே கலந்து கொடுப்பார்கள், நலம் பெற்று விடுவார்கள். இது குர்ஆனில் காணப்படுகிற உண்மை. அருமை சகோதரர், நம்முடைய கையிலே வெண்ணெய் இருக்கிறது, நாம் ஏன் நெய்யை தேடி செல்வானே? அன்பான பெருமக்களே, நம்மிடத்திலே அருமையான அருள்மறை இருக்கிறது, இறைமறை இருக்கிறது. சில குடும்பங்களிலே சில சோதனைகள், சில முசீபத்துகள், என்ன செய்வது என்று வகை தெரியாமல் திகைத்து கொண்டிருக்கிறார்கள். வீட்டிலே குர்ஆன், பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வலா தஜ்அலு புயூத்தக்கும் மகாபிர, உங்களுடைய வீடுகளை நீங்கள் கபர்களாக ஆக்கி விடாதீர்கள். வீட்டிலே நேற்று ஹாஃப்ஸா சொல்லியது போன்று சூரா அல் பகராவை ஓதுங்கள். எந்த வீட்டிலே சூரா அல் பக்கரா ஓதப்படுகிறதோ அந்த வீட்டிலிருந்து சைத்தான் வெகு தூரம் சென்று விடுவான் என்று சொன்னார்கள். வீட்டிலே ஒரு குழப்பம் ஏற்படுகிறது, ஒரு சண்டை சச்சரவு ஏற்படுகிறது, ஏதாவது சங்கடங்கள் ஏற்படுகின்றன என்றால் அந்த சைத்தான் தான் காரணம், அந்த இப்லீஸ் தான் காரணம். அந்த இப்லீஸை விரட்டி விட்டால் அங்கே நிச்சயமாக அமைதி உண்டாகிவிடும். இது பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அருள்வாக்கு திருவாக்கா இருக்கிறது. ஒரு பக்கம் பார்க்கிறோம், உடல் கூறு ரீதியாக நமக்கு குர்ஆன் ஷரீஃபிலே நமக்கு மருத்துவம் கிடைக்கிறது, சிகிச்சை கிடைக்கிறது. மற்றொரு பக்கம் பார்க்கிறோம் அருமை சகோதரர்களே, குர்ஆனுடைய அந்த ஆயாத்துக்களை சூறாக்களை நாம் ஆய்ந்து பார்த்தோம் என்றால் அதிலே நமக்கு நிறைந்த படிப்பினைகள் இருக்கிறது, அதிலே பல்வேறுபட்ட எச்சரிக்கைகள் இருக்கின்றன. அவற்றை நாம் சீர்தூக்கி நாம் பார்க்கிற போது நமக்கே ஒரு நடுக்கம், ஒரு திடுக்கம் ஏற்பட்டுவிடும். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இரவு நேரத்திலே தெருவே நடந்து வந்தார்கள். வீட்டிலே ஒரு சூறா ஓதப்பட்டு கொண்டது. வத்தூர் வ கிதாபி மஸ்தூர் என்கின்ற அந்த சூரா ஹாபிஸா அவர்கள் ஓதி காண்பித்தார்கள் அல்லவா 2-3 நாட்களுக்கு முன்னாலே. அதிலே அந்த சூறாவுடைய தொடர்ச்சியிலே இன்ன அதாப ரப்பிக்கல்ல வாக்கியா என்கின்ற ஒரு வசனம் இருக்கிறது. உன்னுடைய ரப்பனுடைய அதாப் இருக்கிறதே, அது நிச்சயமாக நிகழ்ந்தே தீரும். யார் இந்த உலகத்திலே தப்பு தாண்டவங்களிலே குற்ற செயல்களில் ஈடுபடுகிறார்களோ அவர்களுக்கு அதாபு நிச்சயம் என்கின்ற அந்த வசனத்தை கேட்டார்கள் உமர் இப்னு கத்தாப். அப்படியே மூர்ச்சையாகி விழுந்து விட்டார்கள், மகுஷியா மயக்கமாகி விழுந்து விட்டார்கள். அவர்களை கடந்து சென்ற நண்பர்கள் அப்படியே அலாக்காக அவர்களை தூக்கி சுமந்து கொண்டு சென்று அவருடைய வீட்டிலே படுக்க வைத்தார்கள். வீட்டிலே படுக்க வைத்தார்கள். படுக்க வைத்து அதற்கு பின்பு கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் அந்த அதிர்ச்சியிலிருந்து அவர்கள் மீளவில்லை. அந்த அதாபுக்கு நாம் ஆளாகிவிடக்கூடாதே.
அவர்கள் மருத்துவம், ஒரு பக்கம் உடல் கூறு ரீதியாக மருத்துவம், இன்னொரு பக்கம் ஒரு ஆன்மீக சிகிச்சை. ஆம், அந்த ஆயாத்துக்களை சிந்தித்து பார்க்கிறார்கள், யோசித்து பார்க்கிறார்கள். யோசித்து பார்த்து அந்த குரானில் உள்ள சுபசோபன செய்தி நமக்கு கிடைக்க வேண்டுமே, அதுல உள்ள எச்சரிக்கைகள், அந்த எச்சரிக்கைகள் பிரகாரம் அல்லாஹ் நமக்கு எந்த ஒரு நஷ்டத்தையும் அதாவையும் தந்துவிடக்கூடாது என்று யோசித்தார்கள். எனவே குர்ஆன் இருக்கிறதே அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, பல வகையிலே நமக்கு ஒரு சிறந்த வழிகாட்டியாக இருக்கிறது. நம்முடைய ஹஜரத் அவர்கள் அடிக்கடி சொல்வார்கள், சுல்தானுல் ஆரிஃபின் என்று சொல்லுகின்ற ஃபுதைல் இப்னு இயால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிற்காலத்தில் ஒரு இறை நேச செல்வராக அவர்கள் திகழ்ந்தார்கள். ஆரம்ப காலத்திலே அவர்கள் மிகப்பெரிய ஒரு குற்றச் செயலிலே, ஒரு திருட்டு வேலையிலே அவர்கள் ஒரு கல்வராக இருந்து கொண்டிருந்தார்கள். ஒரு வீட்டிலே திருடுவதற்காக வேண்டி வீட்டிலே மதில் மேல் ஏறுகிறார்கள். உள்ளே இருந்து ஒரு முஸ்லிம் சகோதரர் குர்ஆனை ஓதி கொண்டிருக்கிறார். அது என்ன ஆயத்? அலம் யஅனிலில்லதீன ஆமனு அன் தக்ஷ குலூபுஹும் லிதிக்ரில்லா வமா நஸல மினல் ஹக். அற்புதமான வசனம். அதை கேட்கிற போது நமக்கே இதயம் நடுங்குகிறது, உள்ளம் உருகுகிறது. அருமை சகோதரர்களே, ஈமான் கொண்டவர்கள் அவர்களுக்கு இன்னும் நேரம் வரவில்லையா? அவருடைய உள்ளங்கள் அச்சப்படுவதற்கு, பயப்படுவதற்கு இன்னும் காலம் அவர்களுக்கு வரவில்லையா என்கின்ற அந்த வசனம். வமா நஸல மினல் ஹக்கி, இறைமறையினுடைய அந்த வசனங்களை கேட்டும் இன்னும் அவர்கள் திருந்தாமல் இருக்கிறார்களா? அந்த வசனம் அலம் யஅனிலில்லதீன ஆமனு அன் தஹ்ஷ குலூபுஹும் லிதிக்ரில்லா வமா நஸல மினல் ஹக்கி. ஃபுதைல் இப்னு இயால் ரலியல்லாஹு அவர்கள் அந்த நேரத்தில் கல்வராக இருந்தவர்கள், ஒரு திருடராக இருந்தவர்கள், காலை மேலே தூக்கி வைத்தவர்கள் அப்படியே நின்று விட்டார்கள். நின்றால் அவரால் அசையவே முடியவில்லை, அவரால் அசையவே முடியவில்லை. அவர்கள் பேசினார்கள், அந்த வசனத்தை கேட்டு பேசிவிட்டார்கள். கத ஆன அல் அவான் என்று சொன்னார்கள். ஆம், நேரம் வந்து விட்டது யா அல்லாஹ். ஆன அல் அவான், ஆன அல் அவான் என்றாலே நேரம் வந்து விட்டது யா அல்லாஹ். மூமின்களுடைய உள்ளங்கள் அஞ்சுகின்ற பயப்படுகின்ற ஒரு நேரம் வந்து விட்டது யா அல்லாஹ் என்று உடனடியாக தௌபா செய்து இன்றைக்கு இறைநேச செல்வர்களுடைய வரலாற்று ஏடுகளை நீங்கள் புரட்டி பார்த்தீர்கள் என்றால் அந்த இறைநேச செல்வருடைய வரிசையில ஃபுதைல் இப்னு இயால் ஒரு தனி இடத்தை பிடிக்கிறார்கள். அன்பு சகோதரர்களே, அப்படியானால் நாம் ஏதாவது தவறுகள், அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். அந்த தவறுகளிலிருந்து விடுபடுவதற்குண்டான ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு அந்த இறைமறை வசனங்களை வாசிப்பதன் மூலமாக கிடைக்கிறது. அதன் காரணமாகத்தான் நம்முடைய நண்பர்களிடத்தில் நாம் சொல்லுவது உண்டு, நீங்கள் குர்ஆன் ஷரீஃபும் ஓதுங்கள், வீட்டை தர்ஜுமாவும் வைத்துக் கொள்ளுங்கள், அதே போன்று தஃசீர்களையும் வைத்துக் கொள்ளுங்கள். சமீபத்திலே ஒரு வீட்டிற்கு நாம் சென்றோம். அங்கே நிறைய கிதாபுகள் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தது. என்னுடைய பார்வையிலே மட்டும் பட்டது, ஆம், இதோ அருமையான தப்சீர் வைத்திருக்கிறீர்கள் என்று அவரே மறந்து போய்விட்டார்.
தப்சீர் வைத்திருப்பதை வீட்டுக்காரரே மறந்து போய், ஜவாஹிருல் குர்ஆன் இருக்கிறது பாருங்கள், இதை நீங்கள் வாசிக்கிறீர்களா? படி இல்லை, என்னுடைய தகப்பனார் வாசித்தார்கள், நான் வாசிக்கவில்லை என்று கூறுகிறார். வாசிக்க வேண்டும், அதனுடைய மொழிபெயர்ப்பை பார்க்க வேண்டும், நம்முடைய விளக்க உரைகளை பார்க்க வேண்டும். நம்முடைய வீடுகளில் அது போன்ற கிதாபுகள் எடுத்து வை. காரணம், குர்ஆனுடைய மகத்துவத்தை நாம் புரியாமல் இருக்கிறோம். நம்முடைய கையிலே இருக்கிறது, அவனுடைய மகத்துவத்தை புரியாமல் இருக்கிறோம். ஒரு சபையிலே வைத்து ஒரு இந்து பண்டிட்டு, ஒரு கிறித்துவ பாதிரி, ஒரு யூத மத அறிஞர், இந்த மூவரிடத்திலையும் அவர்களுடைய அந்த வேத ஏடுகள், அந்த வேத ஏடுகளுக்கான விளக்கங்கள் கேட்கப்பட்டது. அவர்கள் ஆங்கிலத்திலே விளக்கம் சொன்னார்கள். காரணம், அவர்களுடைய அந்த அசல் மொழி போய்விட்டது. பைபிள் இருக்கிறதா, அதனுடைய அசல் மொழி இருக்கிறதா? அதனுடைய ஒரிஜினல் மொழி இருக்கிறதா? நிச்சயமா கிடையாது. அதே போன்று யூதர்கள் அவர்கள் வேத ஏடுகள் வைத்திருக்கிறார்களே, இஸ்ராயலிகள் அவ்வப்போது புஸ்தகங்களை படித்து வைத்து படித்துக் கொண்டிருக்கிறார்களே, அது அவருடைய ஒரிஜினல் மொழி கிடையாது. எல்லாமே ஆங்கில மொழியிலே அவர்கள் விளக்கங்கள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஒரு முஸ்லிம் மத அறிஞர் மட்டும், மார்க்க அறிஞர் மட்டும் குர்ஆன் உடைய ஆயாத்துக்களை அப்படியே வாசித்து காண்பித்து, காரணம் அந்த மொழி அழியவே இல்லை. இன்று வரை, இந்த நிமிஷம் வரை அந்த மொழி, அரபி மொழி அழியவே கிடையாது. குர்ஆனுடைய மொழி அதுதான் பூர்வீக மொழி, தொன்மையான மொழி, தொன்று தொட்ட மொழி. அன்பான பெருமக்களே, சுவனவாசிகளுடைய மொழி, கபராளிகளிடத்திலையும் கூட அந்த மொழியில் தான் கேள்வி கேட்கப்படும். அதே மொழியிலேயே பதில் சொல்கின்ற வாய்ப்பையும் அல்லாஹ் நமக்கு தந்தருள்வான். அந்த மொழி மட்டும் மாறாமல் இருக்கிறது என்றால் இந்த குர்ஆனுடைய மகிமையை, மகத்துவத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டுமா இல்லையா? புனித ரமலான் மாதத்திலே 30 ஜுசுக்களையும் நாம் கேட்டோமே. எனவே அந்த குர்ஆனுடைய அந்த மதிப்பு மரியாதையை நாம் உணர்ந்து, வீட்டிலே நிறைய குர்ஆன்கள் இருக்கின்றன, நம்முடைய பள்ளிவாசல்லையும் கூட அடுக்கடுக்காக குர்ஆன்கள் இருக்கின்றன. நம்முடைய அருமை சகோதரர்கள் பெரியோர்கள் ஒரே குர்ஆனையே ஓதி கொண்டிருக்காமல் மாற்றி மாற்றி ஓதுங்கள். எல்லா குர்ஆனும் ஓதப்பட வேண்டும், எல்லா முஸ்ஹஃபுகளும் ஓதப்பட வேண்டும். நம்முடைய வீடுகளில் 2-3 குர்ஆன்கள் இருக்குமானால் ஒரு குர்ஆனை வைத்து மட்டும் நாம் ஓதக்கூடாது. எல்லா குர்ஆன்களும் ஓதப்பட வேண்டும், வாசிக்கப்பட வேண்டும். அதற்கும் சில எச்சரிக்கை நபிமொழிகள் இருக்கின்றன. எனவே அன்பான சகோதரர்களே, புனிதமான இந்த ரமலான் மாதம் நிறைவு பெறுகின்ற இந்த காலகட்டத்திலே நமக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த மாபெரும் அருட்கொடையான அந்த அருள்மறையினுடைய மகத்துவத்தை புரிந்து விளங்கி அதனுடைய வழிகாட்டுதல்கள் பிரகாரம் வாழ்வதற்கும் முயற்சிப்போம். அதை ஓதி ஓதி அதன் மூலமாக நிறைந்த பரக்கத்துகளையும் ரஹ்மத்துகளையும் பெறுவோம். நல்ல அடியார்கள் கூட்டத்திலே வல்ல அல்லாஹ் நம் எல்லோரையும் சேர்த்துக் கொள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.